அனைத்தையும் தடு, பிளொக்கோந்து, அதுதான் வந்து பிரான்ஸ் நாட்டில் நடக்கிற ஆர்ப்பாட்டத்துக்கு வைக்கப்பட்ட பெயர். இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பத்து செப்டம்பர் வந்து முடிவு செய்யப்பட்டு இப்பொழுது நடந்து கொண்டிருக்குது. பிரான்ஸ் நாட்டில் பெரிய நகரங்களான பாரிஸ், ரென், போதோ அது மாதிரி நிறைய நகரங்களில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து சிறிய நகரங்களையும் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி தகவல் வந்திருக்குது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு காரணமாக இருந்த வந்து பதவி விலகின பிரெஞ்சு முதலமைச்சர் பைரு, அதாவது பிரான்சுவா பைரு தான். அவர் கொண்டு வர முற்பட்ட சட்டங்களால் தான் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்குது.